இப்போ நான் வந்து அந்த சித்தி மார்க்கம் ஏன் உயர்ந்தது சொல்கிறதுக்கு சும்மா ஒ- அப்படி ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க மதம் உயர்ந்தது அப்படின்வாங்க. ஆனால் காரணம் தெரியாது. காரணம் சொல்றது எங்கள் கடவுள் ரொம்ப சக்தி வாய்ந்தவர் அப்படி இப்படின்னு சொல்லலாம். பட் வந்து எப்படி சக்தி வாய்ந்தவர், ஏன் சக்தி வாய்ந்தவர்ன்றதெல்லாம் அஹ், சொல்ல முடியாது. அது கதைகளை தான் சொல்ல முடியும் இல்லையா? புராண கதைகளை சொல்லலாம். ஆனால் சித்தி மார்க்கம் அப்படி அல்ல. நீ அனுபவத்தால் நீ உணர வேண்டும், உன்னுடைய அனுபவத்தால் உணர வேண்டும். அதால் தான் அந்த யோகத்தை முக்கியமாக நினைக்கிறோம். யோகத்தில் தான் நம்ம எதுவுமே செயல்படுத்த முடிகிறது. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சாதாரண மனிதனுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு என்ன சக்தி இரு- சக்தி என்றால் நம்ம ஆத்மா தான். நம்ம ஆத்மாவில் இருக்கிற சக்தி தான் நம்ம சக்தி. அந்த ஆத்மாவில் இருக்கக்கூடிய சக்தி என்ன இருக்கோ அதை முழுமையாக பயன்படுத்துறதில்ல. ஆனால் யோகத்தில் போகும்போது, யோகத்தில் யா- போகும்போது உன்னுடைய சக்தி பல மடங்காகிறது. அதால் தான் யோகியை நம்ம வந்து ஏன் ப- இது பண்ணுறோம், மதிக்கிறோம், மரியாதை கொடுக்குறோம் அப்படின்னா, அவனுடைய சக்தி மிக அதிகம், அவனுடைய ஆத்ம சக்தி மிக அதிகமானது.